அனைவருக்கும் வணக்கம். நான் பிரபாகரன் ஜோதிடர். இப்போ என்ன சொல்ல போறேன்னா, இந்த அட்சய திதி என்று விரதம் இருப்பது எப்படின்னு தான் சொல்ல போறேன், கருத்தில் கொள்ளுங்க. இப்போ அட்சய திதி பார்த்தீங்கன்னா இந்த சித்திரை பதினேழு புதன்கிழமையில வருது. சிறப்பான நாள் புதன்கிழமை. பொண்ணு கிடைச்சாலும் புதன்கிழமை புதன் கிடைக்காதுன்பாங்க, கருத்தில் கொள்ளுங்க. மிக அற்புதமான நாளில் இந்த அட்சய திதி வருது. அதே போல் ஏப்ரல், அதாவது ஆங்கில வருடம் ஏப்ரல் முப்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி, தமிழ் தேதி சித்திரை பதினேழு, கருத்தில் கொள்ளுங்க. இந்த அட்சய தேதியில் பார்த்தீங்கன்னா, அட்சய தேதியில் நம்மளுடைய பாவங்கள் கழிக்கவும் நம்ம பரம்பரையுடைய பாவங்கள் தொடராமல் இருக்கவும் இந்த அட்சய தேதி விரதத்தில் அனைவரும் தானம் தர்மங்கள் செய்வது மிகவும் சிறப்பு, கருத்தில் கொள்ளுங்க. அப்படி நீங்கள் தானம் செய்தீங்கன்னா உங்களுடைய பாவங்கள் கழிந்து உங்களுக்கு புண்ணியம் ஏற்படும், கருத்தில் கொள்ளுங்க. இப்போ அட்சயம் என்றால் என்ன முதல்ல உங்களுக்கு தெரியணும். அட்சயம் என்றால் மேலும் மேலும் பல மடங்கு பெருகும் என்பதுக்கு அர்த்தத்தை குறிக்கிறது. அட்சய பாத்திரத்தில் நாம் எதை எடுத்தாலும் அது அல்ல அல்ல சுரந்து கொண்டே இருக்கும். அதுபோல் செல்வம் வளம் அதிகரிக்க செல்வத்தை நம் கையால், அதாவது கைகளால் எடுத்து கொடுத்து பழக வேண்டும். உங்களிடம் இருக்கும் பணத்தை நீங்கள் அப்படியே வைத்து கொண்டால் அது அப்படியே தான் இருக்குமே தவிர அந்த செல்வம் வளம் பெருகுவதற்கு வாய்ப்பில்லை, கருத்தில் கொள்ளுங்க. இப்போ இந்த அட்சய திதி அன்று பூஜை செய்யும் முறை பார்த்தீங்கன்னா, பூஜை அறையில் உள்ள தெய்வங்களின் திருவுப்படங்களுக்கு வெள்ளை நிற வாசனை நிறைந்த பூக்களை கொண்டு அலங்காரம் செய்ய வேண்டும். இறைவனுக்கு வெள்ளை நிறத்தில் இருக்கக்கூடிய பாயாசம், கற்கண்டு, சாதம், அவுல், கேசரி போன்ற பொருட்களை நெய்வேத்தியமாக வைத்து படைக்கலாம். அதே போல பூஜை அறையில் ஒரு சிறிய தாம்பூல தட்டில் கொஞ்சம் மஞ்சள், குங்குமம், கல்லுப்பு, துவரம்பருப்பு, பச்சரிசி இந்த ஐந்து பொருட்களை வைத்து உங்கள் வீட்டில் என்றுமே தன நிறைந்திருக்க வேண்டும், பஞ்சம் வரக்கூடாது, வீட்டில் பண கஷ்டம் இருக்கக்கூடாது, கடன் பிரச்சனையிலிருந்து சீக்கிரமே வெளிவர வேண்டும் என்று அந்த ஆண்டவனிடம் மனமுருகி பிரார்த்தனை செய்து கொள்ளுங்கள். அந்த ஆண்டவன் உங்கள் பிரார்த்தனையை ஏற்றுக்கொண்டு உங்கள் பிரச்சனையை தீர்த்து வைப்பார், கருத்தில் கொள்ளுங்க.
இவையெல்லாம் விட இன்றைய சூழ்நிலையில் நமக்கு தேவை ஆரோக்கியம். நமக்கு மட்டுமல்ல, இந்த உலக மக்கள் அனைவருக்குமே தேவையான ஒன்று. நாம் அனைவரும் ஆரோக்கியமாக வாழ வேண்டும் என்று மனமுருகி அந்த ஆண்டவனை இந்த நாளில் பிரார்த்தனை செய்து கொள்வது சிறப்பு. கருத்தில் கொள்ளுங்க. இப்போ இந்த அட்சய திருதி என்பது சித்திரை பதினேழு புதன்கிழமையில் வருது. அதே போல ஆங்கில வருடம் ஏப்ரல் முப்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு கருத்தில் கொள்ளுங்க. இந்த அட்சய திதி நாளில் கட்டாயம் நாம் எல்லோரும் செய்ய வேண்டிய ஒரு விஷயம் தானமாகும். அந்த தானத்துக்கு ஈடு இணை இந்த உலகத்தில் எதுவுமே கிடையாது. உங்களிடம் இருக்கும் வசதிக்கு ஏற்ப உங்களால் இயன்ற அளவு இயலாதவர்களுக்கு தானம் கொடுப்பது பல கோடி புண்ணியத்தை சேர்க்கும். உங்களுக்கு மட்டும் அல்லாமல் உங்கள் பரம்பரைக்கும் இது புண்ணியத்தை தேடித்தரும் என்று சொன்னால் மிகையாகாது. அடிப்படை தேவைகளை கூட நிறைவு செய்து கொள்ள முடியாமல் எத்தனையோ பேர் கஷ்டப்பட்டு வருகிறார்கள். அப்படிப்பட்ட இடங்களுக்கு உங்களால் இயன்ற அளவு பண உதவி செய்யலாம். அப்படி இல்லை என்றால் உங்களால் என்ன உதவி செய்ய முடியுமோ அதை செய்யும் பட்சத்தில் அந்த புண்ணியம் உங்களுக்கு மட்டும் இல்லாமல் உங்கள் பரம்பரைக்கும் தொடரும். கருத்தில் கொள்ளுங்க. அதே போல இந்த அட்சய திருதி அன்று விரதம் இருப்பதை பற்றி சொல்றேன், கருத்தில் கொள்ளுங்க. அட்சய திதி நாளன்று அதிகாலை எழுந்து நீராடி பூஜை அறையில் அரிசி மாவினால் கோலம் போட வேண்டும். கோலம் பெற்ற பின் அதன் மேல் ஒரு பலகையை வைத்து, அந்த பலகைனா மாம்பலகை பெலாம்பலகைனா மிகவும் சிறப்பு, கருத்தில் கொள்ளுங்க. அது ரெண்டும் பால் மரம் உங்கள் வீட்டில் என்றும் செல்வம் கொழிக்க செய்யும், கருத்தில் கொண்டு பயன்பெறுங்க. அதில் வாழை இலையை போட்டு அது நடுவே பச்சை அரிசியை பரப்பி அது மேல் செம்பில் நீர் நிரப்பி மஞ்சள் தடவி தேங்காயை வைத்து அதை சுற்றிலும் மாவிலையை வைத்து கலசமாக அமைத்திடுங்கள். கலசத்துக்கு பொட்டு பூ வையுங்கள். அதுக்கப்புறம் லட்சுமி, குபேரன், சிவசக்தி, அன்னபூரணி, லட்சுமி நாராயணர் ஆகியோரது படங்களில் ஏதாவது ஒன்றை வைத்து அதற்கு சந்தனம் குங்குமம் இட்டு மாலையிட வேண்டும். பின்னர் காமாட்சி விளக்குக்கு அல்லது குத்து விளக்குக்கு ஏற்றி வையுங்கள். மஞ்சள் பிள்ளையாரை பிடித்து குங்குமம் இட்டு வாழை இலையில் வலது பக்கம் வையுங்கள். நீங்கள் புதிதாக வாங்கிய பொருளை கலசத்தில் முன்பாக வைத்து தீபாராதனை காட்டை வழிபட வேண்டும். முதலில் விநாயகரை மனதார வணங்கி கொள்ள வேண்டும். பின்னர் கலசத்தில் மகாலட்சுமியை எழுந்தருளும்படி பிரார்த்தித்து தூப தீப ஆராதனை காட்டி வழிபட வேண்டும். அன்றைய தினம் மாலையில் கலசத்துக்கு மீண்டும் தூப தீப ஆராதனை காட்டி கலசத்தினை வடக்கு பக்கமாக நகர்த்தி வையுங்கள். கலசத்தினை நகர்த்துவது விரதத்தினை நிறைவு செய்து விட்டதாக அர்த்தம், கருத்தில் கொள்ளுங்க. அட்சய திதி நாளில் பயன்படுத்திய அரிசி, கலச தேங்காய் அடுத்த வெள்ளிக்கிழமையில் பூஜையில் உடைத்து பொங்கல் செய்து பருகினால் உங்களுக்கு அந்த அட்சய திதி நாளில் குலதெய்வம் வழிபாடு செய்வதற்கு சமமாக உங்களுக்கு அமையும், கருத்தில் கொள்ளுங்க. அட்சய திதி நாளில் விரதம் இருப்பது, பூஜைகள் செய்வது, புதிய பொருட்களை வாங்குவது விட முக்கியமானது த தானம் அளிப்பது, கருத்தில் கொள்ளுங்க. அதுதான் மிக மிக சிறப்பான பலனை ஜாதகருக்கு தர முடியும், கருத்தில் கொள்ளுங்க. முன்னோர்.